எவ்வளோ நேரம் இருக்குது? 20ஆ? ஓகே. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபிக்ஹ் வகுப்பு போவோம் இன்ஷா அல்லாஹ். கடைசியாக இந்த ஃபிக்ஹ் வகுப்பில் வந்து நம்ம பார்த்தது வந்து பாபுல் மவாக்கித், அதாவது நேரம் சம்பந்தமான விஷயத்தை பார்த்தோம். சூரியன் வந்து மறையிறது எப்போ, அது டைமுக்கு ஏற்ற மாதிரி தொழுகிறதை வந்து பார்த்தோம். அதே போல் அதான் இகாமத் அதை பற்றி பார்த்தோம். அதே போல் ஷுருத்து சலா நிபந்தனைகள் என்ன, அதே போல் வாஜிபுகள் என்ன, ருக்குன்கள் தூண்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். கைஃபியத்து சலா எப்படி தொழுறது அதை பற்றி பார்த்தோம். அதே போல் முபுத்திலாத் முறிக்கக்கூடிய காரியங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இதில் வந்து கேள்விகள் வந்துச்சு. அது என்னென்னா, சமியல்லாஹு லிமன் ஹமீதா சொல்லக்கூடிய நேரத்தில் நிலையில் அந்த சமியல்லாஹு லிமன் ஹமீதா சொல்லி கையை கெட்டணுமா அல்லது தொங்க விடணுமா அப்படின்னு சொல்லி, இதில் வந்து ஷேக் அல்பானி, ஷேக் ஹுசைமின் போன்றவர்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், இந்த கையை வந்து தொங்க விடுறது தான். கையை கெட்டுறது வந்து ஹதீஸ் இல்லவே இல்லை. என்னென்னா, அல்லாஹ் அக்பர் சொல்லி தக்பீரில் கையை கெட்டுறோம், இதுக்கு வந்து தெளிவான செய்தி இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் தொழுதார்களோ அதை வந்து அப்படியே சஹாபாக்கள் எழுதியிருக்காங்க. எதை செஞ்சாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாய் வந்து ஆடுறத, தாடி அசைகிறத கொண்டு பார்ப்பாங்க. கையை எப்படி வச்சுருந்தார். ஒரு சஹாபி என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னால், தொழாமலேயே நபி அவர்கள் எப்படி தொழுதாங்கிறத பார்த்துக்கிட்டே இருந்தார். அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய நேரத்தில் சமியல்லாஹு லிமன் ஹமீதா சொன்னதற்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை வந்து கெட்டுவாங்க அப்படிங்கிற செய்தி வரவே இல்லை. எந்த ஒரு லைஃபான செய்தியும் இல்லை. அதனால் தொங்க விடுறது தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செய்தி எப்படி வருதுன்னா, நிலைக்கு வரக்கூடிய நேரத்தில் அந்தந்த முட்டுக்கள் அந்தந்த நிலைக்கு போகக்கூடிய நிலைமையில நிற்கணும் அப்படிங்கிறது. எப்படி எப்படி இப்படி நின்னாதான் அது ஒவ்வொரு முட்டும் அதனுடைய இடத்துல நிற்கும் அப்படிங்கிற ஒரே ஒரு செய்தி வருது. இதில் வந்து கையை கெட்டணும் அப்படிங்கிற செய்தி வரல. அதே போல் தக்பீர் கட்டுறதை பற்றி கேட்டிருந்தாங்க, எங்கே கெட்டுறது அப்படின்னு சொல்லி. இது சம்பந்தமாக ஒரே ஒரு செய்தி வருது. முஸ்னத் அஹ்மதில் 20961 நெஞ்சில் கட்டுறதாக வரக்கூடிய செய்தி வருது. ஹுல் பதை ரதியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, நெஞ்சில் கட்டுறதாக வரக்கூடிய செய்தி. இது அல்லாத இதுவும் பலகீனமான செய்தி தான். ஆனால் இருக்கிற பலகீனத்தில் இது பலமானது அப்படின்னு சொல்லி உலமாக்கள் சொல்கிறாங்க. ஆனால் மற்ற எல்லா செய்திகளும் வயிற்றுல கட்டுறதாக, தொப்புள்ள கட்டுறதாக வர செய்தி, இது எல்லாமே வந்து என்னதுதான் பலகீனமான செய்தி, பலமான செய்தி ஒன்றுமே இல்லை. இதில் எல்லா உலமாக்களும் ஒருமித்த கருத்தில் இருக்காங்க. முஸ்னத் அஹ்மதில் வரக்கூடிய இந்த செய்தி மட்டும் இருக்கிறதுல பலமான செய்தி, நெஞ்சில் கெட்டுற செய்தி. இதுதான் இமாம் புகாரி, அஹ்மது, நசாயி போன்ற அறிஞர்கள் சொல்கிறாங்க. எப்படி கட்டுறதுங்கிறதுல தான் கருத்து வேறுபாடு இருந்துச்சு. அதில் அது கருத்து வேறுபாடு இல்லை, மூணு விதமாக கட்டலாம் அப்படின்னு. ஒன்று வந்து அல்லாஹ் அக்பர் சொல்லி கையை இப்படி கட்டுறது, சரிங்களா, இப்படி கட்டுறது. ரெண்டாவது இங்கே பிடிக்கிறது, அது இல்லாமல் இப்படி இப்படி வச்சுக்கிறது. இந்த மூன்று விதமாக நீங்கள் செஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி இமாம்கள் சொல்கிறாங்க. எங்கே வைக்கிறது அப்படிங்கிறதுல இல்லை, நம்ம நடுநிலையாக நெஞ்சில் வைக்கிறது தான். இப்படி இப்படி வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இதுதான் லேசானது, நெஞ்சில் வைக்கிறது. அதே போல் ஜனாசா தொழுகை பற்றி கேட்டிருந்தாங்க.
ஜனாசா தொழுகை யார் தொழ வைக்கணும் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு செய்தி இல்லை. நபி அவர்கள் சொன்னாங்க ஜனாசா தொழுகை இவர் தான் வைக்கணும் அல்லது பையன் தான் வைக்கணும், அப்படி இல்லை. ஆனால் சஹீஹ் முஸ்லீமில் ஒரு செய்தி வருது என்னென்னா, யார் பொறுப்போ அந்த இடத்துக்கு யார் பொறுப்போ அவர் தான் என்ன செய்யணும், தொழுக வைக்கணும் அப்படிங்கிற செய்தி. ஸோ அதாவது ரெண்டு செய்தி அந்த ஹதீஸில் வருது. சுல்தான் ஒன்று ஆட்சியாளராக இருந்தால் அவர் ஆட்சியாளர் தொழ வைக்கணும். இரண்டாவது ரப்புல் மன்சில், அதாவது அந்த வீடுன்னு சொன்னால் ரப்புல் மஸ்ஜித், அந்த மஸ்ஜிதுக்கு பொறுப்பாளர் யாரோ, நாட்டுக்கு பொறுப்பாளர் யாரோ, வீட்டுக்கு பொறுப்பாளர் யாரோ, அந்தந்த இடத்துக்கு யார் பொறுப்பாளரோ அவர் என்ன செய்வார், தொழுக வைப்பார். அதில் வந்து கூடுதலாக இல்லா பி இத்னி, அதாவது அவர் அனுமதித்தால் அப்படிங்கிற செய்தி வருது. அதாவது அந்த சுல்தானோ அல்லது ரப்புல் மன்சிலோ அவர் தொழ வைப்பார், அல்லது அவர் அனுமதித்தால் என்ன செய்யலாம், பையனோ தொழுது கொள்ளலாம். இல்லை பையன்தான் தொழுது வைக்கணும் அப்படிங்கிறது என்ன இல்லை, சரிங்களா? அதனால் இமாம், அந்த பள்ளிவாசலுக்கு ஒரு இமாம் இருந்தாருன்னா அவர் தொழு வைக்கணும். இமாம் பின் பாஸ் ரஹிமஹுல்லா இடத்துல கேட்கக்கூடிய நேரத்தில் அவரும் இதே தான் சொன்னார். குறித்த பள்ளியினுடைய இமாம் என்ன செய்வார், தொழு வைப்பார். ஏன்னு சொன்னால் அவருக்கு தான் சட்டங்கள் தெரியும், என்னென்ன சட்டங்கள் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அவர் குர்ஆன் ஓதக்கூடியவராக இருப்பார், தொழக்கூடியவராக இருப்பார். சில நேரங்களில் பையன் என்ன செய்வான், தொழாதவராக இருப்பார், சட்டங்கள் தெரியாது. ஒரு ஒரு தக்பீர் மறந்துருச்சு அப்படின்னு சொன்னால் என்ன செய்யணும் அப்படிங்கிறது தெரியாமல் இருப்பார். துவாக்கள் முழுசாக தெரியாமல் இருப்பாங்க. நம்மள எனக்கும் உட்பட அந்த துவா என்ன செய்யும், 3 ரக்காத் 4 ரக்காத் தானே ஜனாசாவுடைய தக்பீர் வந்து 4 ரக்காத். முதல்ல சூரத்துல் ஃபாத்திஹா முதல் ரக்காத்துலையும், ரெண்டாவது அல்லாஹ்வுடைய தூதருக்கு சலவாத்தும், 3 நாளில் துவா செய்யும். இதில் வந்து பெரிய துவா வருது. துவா முழுசாக நிறைய பேருக்கு மனநம் இல்லை. இமாம்களுக்கு என்ன செய்யும், மனநமாக இருக்கும். அவர்கள் தொழு வைக்கிறது சிறந்தது அப்படின்னு சொல்லி இப்னு பாஸ் சொல்கிறாங்க. போல் குனுத்தை பொறுத்த வரைக்கும் குனுத்தும் கேட்டிருந்தாங்க. இதில் ஒரு செய்தி குனுத்தை பொறுத்த வரைக்கும் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய நாள் வரை என்ன குனூத்து ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள் அப்படின்னு ஒரு செய்தி வருது. சுனன் அஹ்மதுலையும் அதே போல் தாரகுத்தினிலையும் வருது. ஆனால் அது வந்து ரொம்ப ரொம்ப பலகீனமான செய்தி. இதில் வந்து 2 அறிவிப்பாளர் வர்றாரு. இது வந்து நான் வந்து ஹதீஸ் துறையில் அறிஞர் இல்லை, ஆனால் இதுதான் ஹதீஸில் வந்து தெளிவாக வரக்கூடிய செய்தி. வந்து அபூ ஜாஃபர் அப்படிங்கிறவர் வர்றாரு. இவர் நம்பகமானவர் இல்லை அப்படின்னு சொல்லி இமாம் அஹமத், இமாம் நசை, அபூ சுரா ராசி, அதே போல் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி, இப்னு ஹிப்பான் போன்ற அறிஞர்கள் சொல்கிறாங்க. அதே போல் இன்னொரு அதாவது அறிவிப்பாளரும் வர்றாரு, ராஃபி இப்னு அனஸ் அப்படிங்கிறவர். இவர் பலகீனம் சொல்லி இமாம் இப்னு ஹிப்பான், இமாம் அஹமது போன்ற அறிஞர்கள் சொல்கிறாங்க. அப்போ இந்த ஹதீஸ் வந்து பலகீனமானது. நபி அவர்கள் வந்து வாழ்நாள் முழுவதும் குனூத்து ஓதுனாங்க. எந்த குனூத்து? 3 குனூத்து இருக்குது. ஒன்று சுபு தொழுகையில் ஓதக்கூடிய குனூத்து, அதே போல் வித்ரில் ஓதக்கூடிய குனூத்து இருக்குது, அதே போல் அதாவது அதாவது துயர் காலத்தில், துயருடைய காலத்தில் ஏதாவது சம்பவம் நடந்துருச்சுன்னு சொன்னால் ஓதக்கூடிய குனூத் இருக்குது. இப்போ இதில் வந்து இந்த செய்தி எதுக்கு வருதுன்னா, இந்த சுபுகுல குனூத் ஓதுவாங்களே பள்ளியில், அது சம்மந்தமாக வரக்கூடிய செய்தி பலகீனமான செய்தி, முன்கரான செய்தி அப்படின்னு சொல்லி சாலிஹல் ஃபௌசான், இப்போவும் உயிரோடு இருக்கிற ஒரு அறிஞர் சவுதி அரேபியாவில் ஷேக் சாலிஹல் ஃபௌசான் வந்து மின்ஹதுல் அல்லாம் அப்படிங்கிற கிதாபில் 3வது அத்தியாயத்தினுடைய 128லேருந்து 130 வரைக்கும் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையான செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், அபு மாலிக் அல் அஷ்ஜாய் அவங்க வந்து அவருடைய வாப்பாட்டை கேட்குறாங்க, நீங்கள் வந்து அலி ரலியாவோடும் உஸ்மானோடும் அபூபக்கர் ரலியாவோடும் 4 சஹாபாக்கள், அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி 4 பேரோடும் நீங்கள் தொழுதிருக்கீங்களே, பாப்பாட்ட கேட்குறாரு, தொழுதிருக்கிறீங்களே, நீங்கள் வந்து இந்த குனூத் ஓதுறதை பார்த்துருக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சுபுகுல குனூத் ஓதுறதை பார்த்துருக்கீங்களா? அப்போ அவர் சொல்கிறாரு, நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்கிறார். இது வந்து புதுமையாக ஏற்படுத்தப்பட்ட ஒரு பிதஅத் அப்படின்னு சொல்கிறார். சுபுகுல குனூத் ஓதுறது இது வந்து திர்மிதி, நசாய், இப்னு மாஜா போன்ற கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்ட செய்தி. இமாம் திர்மிதி, இமாம் இப்னு ஹஜரும் இது சஹீஹ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் துயர்கால குனூத் அப்படிங்கிறது இருக்குது. பீர் மௌனா அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து ரசூலுல்லாஹி அவர்கள் குர்ஆனை ஓதி கொடுத்த 70 பேர் என்ன செய்யப்பட்டாங்க, கொலை செய்யப்பட்டாங்க. பீர் மௌனா அப்படிங்கிற இடத்துல அநியாயமாக கூற்று போய் கொலை செய்யப்பட்டாங்க. அந்த ஒரு மாதமும் என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹி அவர்கள் குனூத் ஓதுனாங்க. எல்லா தொழுகையிலையும் 5 வேளையும், 5 வேளை தொழுகையிலையும் ஒரு மாதமாக தொடர்ந்து ரசூலுல்லாஹி அவர்கள் குனூத் ஓதுனாங்க. இது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர் அறிவிக்கக்கூடிய செய்தி, சுனன் அஹமத், அபூ தாவூத், ஹாக்கிம். அதே போல் பீர மௌனா சம்மந்தமாக வரக்கூடிய செய்தி புகாரி முஸ்லீமில் வருது. இது துயர் காலத்தில் ஓதக்கூடிய குனூத், அது ரசூலுல்லாஹி அவங்க செஞ்சாங்க. அதே போல் வித்தருடைய குனூத், வித்தருடைய குனூத்தை பொறுத்த வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யாமலும் இருந்திருக்காங்க, செய்யவும் செஞ்சுருக்காங்க. 2 செய்தியும் வருது. ஹசன் அலி அறிவிக்கக்கூடிய செய்தி வருது வித்ருல குனூத் ஓதுனதாக முஸ்னத் அஹமதுலையும் பைஹக்கிலையும் இப்னு குசைமாவிலையும் வருது. அப்போது வித்ருடைய குனூத் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சுருக்கிறாங்க, துயர்கால குனூத் செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் சுபுகனுடைய குனூத் என்ன செய்யலை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யலை. அதுலேயும் நம்ம ஊரில் வந்து ஒரு குனூத்துக்குன்னே ஒரு துவா வச்சுருக்கிறாங்க. அந்த துவாவையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யலை, இந்த துயர்காலத்தில் கூட அதை ஓதலை, வேறு துவாவை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செஞ்சாங்க. சரிங்களா? அடுத்ததாக சுன்னத் தொழுகைக்கு போவோம். சுன்னத் தொழுகைகள் வந்து நபி அவங்க சொன்னாங்க, ஒரு நாளைக்கு யார் 10 ரக்காத்துகள் அல்லது 12 ரக்காத்துகள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வர்றார் அவருக்கு சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை அல்லாஹ் என்ன செய்கிறான், கட்டி கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி. இது வந்து என்ன அப்படின்னு சொன்னால், இது யாராவது சொல்லுங்களேன், ஒரே ஒரு ஆள் கை தூக்கி. 12 10 ரக்காத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ச்சியாக சொன்னது. தினமும் 10 ரக்காத் சுன்னத் தொழுகை.
ஃபஜ்ரில் ரெண்டு,
ஓகே,
ஜவஹரில் முன்னாடி ரெண்டு, பின்னாடி ரெண்டு.
சரி.
அசருக்கு இல்லை, மகரிபுக்கு அப்புறமா தொழுகை ஃபர்லுக்கு அப்புறம் ரெண்டு.
ம்
இஷால முன்னாடி பின்னாடி.
சரி, ஓகே. இதில் வந்து 2 ரக்காத்து ஃபஜ்ருக்கு முன்னால், 4 ரக்காத் லொஹருக்கு முன்னால், சரிங்களா? லொஹருக்கு பின்னால் 2, அசருக்கு முன்னுக்கும் பின்னுக்கும் இல்லை, மக்ரிபுக்கு பின்னால் 2, இஷாவுக்கு பின்னால் 2. இது வந்து 12. எப்போ 10 ஆகும்னா லொஹருக்கு முன்னால் உள்ள 4 வந்து 2 ஆச்சுன்னா என்ன செய்யும்? 10 ஆகும். அப்போது இதுதான் வந்து சுன்னத்தான தொழுகைகள், 10 அல்லது 12 ரக்காத். ராத்திபான சுன்னத்துகள் சொல்லுவாங்க. இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து கடைபிடிச்சு வந்த செய்தி. இது அல்லாத நீங்கள் வந்து அதிகப்படியாக நஃபீலான தொழுகை தொழுனா தொழுது கொள்ளலாம். ரெண்டாவது, சஜிதால வந்து கைகளை வந்து விரித்து வைப்பது எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னால், இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அக்குளினுடைய வெண்மை தெரியும் அளவுக்கு என்ன செய்வாங்க, விரித்து வைப்பாங்க, சுருக்கி வைக்க மாட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போல் சஜிதா செய்யக்கூடிய நேரத்தை வயிற்றை வந்து தொடையோடு சேர்க்கக்கூடாது. சஜிதா செய்யக்கூடிய நேரத்தில் வயிற்றை வந்து தொடையோடு சேர்த்து வைக்கக்கூடாது, கொஞ்சம் நீட்டி வைக்க வேண்டும். அதில் இன்னொரு செய்தியும் இதில் வந்து கொண்டு வராங்க. பள்ளிவாசலுக்கு போகக்கூடிய நேரத்தில் ஒழுங்காக போகிறது, அதாவது ஒழுங்குன்னு சொன்னால் எல்லாத்துலேயுமே வண்டி ஒழுங்கு இருக்குது. வண்டியை வந்து இப்போ சரியான முறையில் பார்க்கிங் பண்ணுறது என்னென்னா, தொழுகையினுடைய அவசரத்தில் வேற ஆளுக்கு இடையூறு ஏற்படுற மாதிரி வண்டியை விட்டுட்டு போயிடுவாங்க. இதுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்மந்தமே இல்லை. வண்டியை சரியாக விட்டுட்டு தான் என்ன செய்யணும், தொழுகைக்காக போகணும். அதே மாதிரி செருப்புடைய ஒழுங்கு இருக்குது. முஸ்லீம்களுடைய செருப்புகளுடைய ஒழுங்கு கூட இன்றைக்கி சரியாக இல்லை. அதுக்குன்னு ஒரு ரேக் வச்சுருப்பாங்க, ஆனால் ரேக்கில் யாருமே வைக்கிறது இல்லை. அல்லது கீழே வச்சாலும் கூட அதை ஒழுங்காக வைக்கிறது இல்லை. கேட்டால் அது தொழுகைக்கு நான் வந்து அவசரமாக போகிறேன், இது வந்து நல்ல ஒரு அஹ்லாக் இல்லை. அதையும் என்ன செய்யணும், சரிப்படுத்தணும். அதே போல் கையை வந்து தரையில் வந்து முழுசாக வைக்காமல் இருக்கிறது. அதாவது கை வந்து இந்த பகுதியை வச்சுக்கொள்ளலாம், ஆனால் இதையெல்லாம் வைக்கக்கூடாது. ஒட்டகம் அந்த உட்கார்ற மாதிரி இப்படி அமரக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை சொல்லி தந்திருக்கிறாங்க. அதே போல் ஜமாத் தொழுகையை பொறுத்த வரைக்கும் அது வந்து சுன்னத்துன்னு இல்லாமல் சுன்னத்தை விட சிறந்தது, வாஜிபு தான். ஜமாத் தொழுகை வந்து வாஜிப். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க ஒரு செய்தியில், பள்ளிக்கு வராமல் வீட்டில் தொழக்கூடியவர்களுடைய வீடுகளை அதாவது தீயிட்டு எரிப்பதற்கு என்னுடைய மனம் நாடுகிறதுன்னு சொன்னாங்க. ஏன்னா முனாஃபிக்குகள் அந்த காலத்தில் வந்து வீட்டில் தொழுதுட்டு இருந்தாங்க. ஆனால் ஒருத்தருக்கு வந்து இயலாம சூழ்நிலை ஏற்படுது, போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதுன்னா அவருக்கு என்ன அது வாஜிப் இல்லை, வீட்டில் தொழுது கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இது வந்து துரருல் பஹியா அப்படிங்கிற ஒரு புக்கு. சரிங்களா? இது வந்து துரருல் பஹியா இமாம் ஷவுகானுடைய புக்கு, அதில் தான் நான் சொல்கிறேன். அதே போல் 27 மடங்கு சிறந்தது அப்படின்னு சொல்லியும் நபி அவங்க சொன்னாங்க. வீட்டில் தொழுகிறதை விட ஜமாத்தா தொழுகிறது, தனியாக தொழுகிறதை விட ஜமாத்தா தொழுகிறது 27 மடங்கு சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. சஃபரில் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து தொழுகையில் இப்போது சஃபர், அதாவது முசாஃபிராக இருக்கிறீங்க, சஃபரில் ஒரு ஊருக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், ஜமாத்தில் இருக்கிறோன்னா ஜமாத் தான் தொழணும். இப்போ நீங்கள் பயணத்தில் போயிட்டீங்க, அங்கே இமாம் வந்து 4 ரக்கா தொழ வைக்கிறார். தொஹருக்கு நீங்கள் போகிறீங்கன்னு வைங்களேன், அவருக்கு பின்னால் நீங்கள் தொழுதா 4 தான் தொழணும்.
சரிங்களா? 4 ரக்காத் அவர் இமாம் ஜமாத்தாக தொழுதார் அப்படின்னு சொன்னால் 4 ரக்காத் தொழணும். இல்லை நீங்கள் போய் தொழுக வைக்கிறீங்க அப்படின்னா 2 ரக்காத் தொழுது கொள்ளலாம். அல்லது மற்ற யாராவது 2 ரக்காத் சுன்னத் தொழுதாலும் கூட அவருக்கு பின்னால் தொழலாம். ஃபர்லான தொழுகை தொழக்கூடியவருக்கு பின்னால் சுன்னத் தொழுகையை தொழக்கூடியவரும் தொழலாம், சுன்னத் தொழக்கூடியவருக்கு பின்னால் ஃபர்லு தொழக்கூடியவரும் தொழுது கொள்ளலாம். அதே போல் சிறப்பானவர் தொழ வைக்கிறது சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. சிறப்பானவரை பொறுத்தவரை நபி அவங்க சொன்னாங்க, யார் வந்து குர்ஆனுடைய அறிவு அதிகமாக இருக்கோ, நல்ல கிராத்தோடு ஓதுறாரோ அவரை வந்து முற்படுத்துறது சிறந்தது. அதில் 2 பேர் சமமாக இருந்தாருன்னா மார்க்க அறிவில் யார் சிறந்தவர்னு பார்க்கணும். அதுலேயும் 2 பேர் சமமாக இருந்தாங்கன்னா வயதில் யார் மூத்தவர் அப்படிங்கிறத பார்க்கணும். இதில் வந்து இப்படி யாருமே இல்லை. இதை எல்லாத்தையும் தாண்டி குர்ஆனில் வந்து சின்ன சின்ன சூறா மட்டும் தெரிஞ்சவர் தொழுகை வைக்கிறாரு. நல்ல குர்ஆன் ஓத தெரிஞ்சவர் பின்னால் நின்னாலும் அவருடைய தொழுகை என்ன செய்யும், கூடும் என்பதுதான் சரியான கருத்து. அதே போல் ஆண்கள் தான் பெண்களுக்கு தொலை வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி சில இடங்களில் வந்து பெண்கள் என்ன செய்கிறாங்க, ஆண்களுக்கெல்லாம் தொலை வைக்கிறாங்க. பெண் உரிமை பேசக்கூடிய இதில் வந்து பெண்கள் தொலை வைக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கப்படுதான். ஆனால் இது வந்து என்ன செய்யலை, சட்டத்தில் இல்லை. ஆண்கள் தான் பெண்களுக்கு என்ன செய்யணும், ஜமா தொலை வைக்கணும். அதே போல் இமாம் சொல்கிறாங்க, தன்னை வெறுக்கக்கூடிய சமூகத்தில் போய் இமாமாக நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. தன்னை ஒரு சமூகம் வந்து வெறுக்குது, இவர் தொழுகை வைக்கிறதே வெறுக்குது அப்படின்னு சொன்னால் அங்கே தொழுகை வைக்கக்கூடாது. நபி அவங்க சொன்ன செய்தி வருது, மக்கள் வெறுக்கக்கூடிய நிலையில் தொழுகை வைக்காதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தி வருது. அதே போல் தொழுகையில் வந்து பலகீனமானவரை கவனித்து தான் என்ன செய்யணும், தொழுகை வைக்கணும். நபி அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால், பின்னால் அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி போன்ற பெரிய பெரிய சஹாபாக்கள் இவர்கள்லாம் இரவுல வந்து நின்று வணங்கக்கூடியவங்க. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கவனிக்கலை. நபி அவங்க சொன்னாங்க, எனக்கு நான் வந்து நீட்டி தொலை வைக்கணும்னு ஆசைப்பட்டு தான் தொழுகைக்குள்ளே நுழையிறேன். ஆனால் எனக்கு பின்னால் குழந்தைகளுடைய சத்தம், பெண்களுடைய அந்த சத்தம் கேட்குது, குழந்தைகள் அழக்கூடிய சத்தம் கேட்ட உடனே நான் என்ன செய்கிறேன், தொழுகையை சுருக்கி கொள்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்னென்னா, நமக்கு பின்னால் பெரிய பெரிய இமாம்கள் இருக்கிறாங்களே, அவர் இருக்கார் இவர் இருக்காருன்னு பார்க்கக்கூடாது. யார் பலகீனமானவரோ, வேலைக்கு போயிட்டு சிரமப்பட்டு கஷ்டப்பட்டுட்டு வந்து நிற்பாங்க, கொஞ்ச நேரம் கூட நிற்க முடியாத அளவுக்கு. அப்போ அவர்களை கவனித்து தான் என்ன செய்யணும், தொழுகையை சுருக்கமாக தொழுது போயிடணும். நீங்கள் நீட்டமாக தொழ நினச்சிங்கன்னா தனியாக வீட்டில் போய் தஹஜ்ஜத்துலேயோ சும்மாவோ என்ன செஞ்சு கொள்ளலாம், தொழுது கொள்ளலாம். அதே போல் இமாமுக்கு அந்த இடத்துக்கு பொறுப்பானவர் தான் அந்த தொழுகையை நடத்தணும் அப்படிங்கிற நம்ம சொன்னோம். சுல்தான் அல்லது ரப்புல் மன்சில், ரப்புல் மஸ்ஜித், அவர் தான் என்ன செய்யணும், அந்த தொழுகையை நடத்தணும். அதாவது அடுத்ததாக ஒரு மஅமூம் எங்கே நிற்கணும், இமாம் நிற்கிறாரு, மஅமூம் நம்மெல்லாம் எங்கே நிற்கணும் அப்படின்னு சொன்னால் 2 பேர் இருந்தாங்கன்னா பின்னால் நிற்கணும். ஒருத்தர் தான் இருக்கிறார், ஒரு இமாம் ஒரு மஅமூம். இப்போ எங்கே நிற்கணும் அப்படின்னு சொன்னால் சில பேர் வந்து கொஞ்சம் பின்னால் நிற்பாங்க, அப்படி நிற்கக்கூடாது. அப்படி அவங்க சொன்னாங்க வலது பக்கத்தில் நிற்கணும் அப்படின்னு தான் சொன்னாங்க. நான் வலது பக்கத்தில் கொஞ்சம் பின்னால் நில்லுங்க அப்படின்னு சொல்லலை. அது எதனால் அந்த இப்படி நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு செய்தி வருது, இமாமை முந்தாதீங்க அப்படின்னு ஒரு செய்தி வருது. இமாமை முந்தி செய்யாதீங்க. இமாமை முந்துறதுனா அவர் தக்பீர் சொல்லி போகிறதுக்கு முன்னாலே முந்துறது தான் அந்த செய்தி. ஆனால் இது வந்து என்னை எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா, இவர் வந்து நம்ம அவரோட சமமாக இருந்தால் நம்மளும் இமாம் ஆயிடுவோம் அப்படின்னு நபி அவங்க வலது பக்கத்தில் என்ன செஞ்சாங்க, நிற்க சொன்னாங்க. இதில் வந்து மனைவி எங்கே நிற்கிறது அப்படின்னு கேட்டால் மனைவியும் வலது பக்கத்தில் நிற்கிறது தான். அவங்க என்ன செய்ய, கணவன் மனைவி இப்படி நின்னாங்கன்னா மனைவி வலது பக்கத்தில் நிற்கிறது தப்பில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் சஜிதா சஹு பொறுத்த வரைக்கும் மறதிக்கான சஜிதா, தொழுகையில் ஏதாவது மறந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் இது வந்து என்ன செய்கிறது? இதில் வந்து நிறைய கருத்துக்கள் இருக்குது. முன்னால் அதாவது தொழுகையில் உட்காந்துட்டோம், அத்தஹியாத்தில் உட்காந்துட்டோம், நமக்கு வந்து தெரியுது இந்த இதை விட்டுட்டோம். இது வந்து எதுக்குன்னா ருக்குனுக்கு இல்லை, நம்ம தொழுகையிலுடைய தூண்களை விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் அதை திருப்பி தொழுது சஜிதா சஹு செய்வோம். வாஜிபுகள் எதையாவது விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் ஞாபகத்துக்கு வருதுன்னா அதை திருப்பி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, மறதிக்கான 2 சஜிதா செஞ்சுட்டு முடிச்சிட வேண்டியதுதான். இதில் வந்து கருத்து வேறுபாடு எதுலலாம் வருதுன்னா, தொழுகைக்கு முன்னால் சலாம் கொடுத்ததற்கு பின்னால் செய்கிறதா அல்லது முன்னால் செய்கிறதா இப்படிங்கிறதுல கருத்து வேறுபாடு இருக்குது. இதில் வந்து என்ன இமாம்கள் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், எப்போ தொழுகையில் எதையாச்சும் கூட்டிட்டீங்கன்னு வைங்களேன், 4 ரக்காத்துக்கு பதிலாக 5 ரக்காத்துகள் கூட்டிட்டீங்க அப்படின்னு சொன்னால் சலாம் கொடுத்ததற்கு பிறகு 2 சஜிதா, அதாவது ஒரு சஜிதா செய்கிறீங்க, சுப்ஹான் ரப்பில் ஆலா சொல்கிறீங்க, எந்திரிச்சு உட்காடுறீங்க, ரப்பிக் ஃபிர்லி, மூணாவது சஜிதா செய்கிறீங்க, அடுத்ததை உட்காந்துக்கிட்டு மறுபடியும் அத்தஹியாத்து ஓத வேண்டிய அவசியம் இல்லை, சலாம் கொடுத்துட்டு முடிச்சிடணும். சரிங்களா? தொழுகையில் எதையாவது அதிகப்படுத்துனீங்கன்னா சலாம் கொடுத்ததற்கு பிறகு 2 சஜிதா முடிச்சிடுறீங்க. சரிங்களா? அதே போல் தொழுகைக்கு ஏதாவது குறைச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால், வாஜிபுகளை விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் தொழுகை சலாம் கொடுக்கறதற்கு முன்னாலேயே என்ன செய்யணும் அப்படின்னா 2 சஜிதா. சரிங்களா? சலாம் கொடுக்கறதுக்கு முன்னால் 2 சஜிதா செஞ்சுட்டு முடிச்சிருவீங்க. இன்னொன்று இருக்குது அப்படின்னா சந்தேகம் ஏற்படுது, செஞ்சோமா செய்யலையா அப்படிங்கிற சந்தேகம் ஏற்படுது. இதில் வந்து சந்தேகம் ஏற்பட்டு ஒரு முடிவு எடுத்துட்டீங்க, இதுதான் செஞ்சேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டீங்க, ஆனால் சந்தேகத்தில் தான் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் தொழுகைக்கு பிறகு சலாம் கொடுத்ததற்கு பிறகு செய்யணும். இல்லை எனக்கு வந்து உறுதி இல்லை அப்படின்னு சொன்னால், நான் வந்து யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன் தொழுகையிலேயே விட்டனா என்னன்னு தெரியலை அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில், இப்போ 4 ரக்காத் துஹர் தொழுகை, 4 ரக்காத் தொழுதுட்டு உட்காந்துட்டீங்க, ஆனால் மைண்டில் வருது 3 ரக்காத் தொழுதானா 4 ரக்காத் தொழுதானா தெரியலையே, ஆனால் இதில் எது உறுதியானது? 3 ரக்காத். 3 ரக்காத் கண்டிப்பாக தொழுதுட்டோங்கிறது உறுதி. அப்போ 3 ரக்காத்துலேயே நின்றுடணும். அப்போ குறவு. அப்போ என்ன செய்யணும்னா 4 ரக்காத்து எந்திரிச்சு தொழுதுட்டு சலாம் கொடுக்கறதற்கு முன்னாலேயே என்ன செஞ்சிடணும், சஜிதா சஹு செஞ்சுட்டு சலாம் கொடுத்துடணும். இதில் வந்து பெருநாள் தொழுகை, அடுத்ததாக பெருநாள் தொழுகையில் வந்து இதுலேயும் கருத்து வேறுபாடு இருக்குது. ஆனால் பெரும்பாலான உலமாக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், முதல் தக்பீர் அதிகப்படியாக 7 தக்பீர் முதல் இதில்.
ரெண்டாவது இதில் முதல் தக்பீர், அதிகப்படியாக 5 தக்பீர். ஜனாசா தொழுகையில் மொத்தம் 4 தக்பீர், மொத்தமே 4 தக்பீர். ஈதுடைய தொழுகையில் 1 + 7, 1 + 5. சரிங்களா? இதில் வந்து எண்ணிக்கையில் ஏதாவது குறைவு ஏற்பட்டுச்சு, அது இதில் மறதி ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னால், இதில் தான் பெரும்பாலும் மறதி. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி 2 வாட்டி தொழுறதுனால, பழக்கம் இல்லாததுனால எத்தனை வாட்டி சொன்னோம் தெரியலையே அப்படின்லாம் இமாம்களுக்கு பெரும்பாலும் இது வரும். அந்த நேரத்தில் இதுக்கு சஜிதா சஹு செய்யணும்னு அவசியம் இல்லை. சரிங்களா? இது சுன்னத்தானது. அதே போல் ஈதுடைய தொழுகையை பொறுத்த வரைக்கும் அதுக்கு முந்தைய அதானும் இக்காமத்தும் இல்லை. சில பள்ளிவாசல்கள்லாம் இதுக்கெல்லாம் இக்காமத்துலாம் சொல்லுவாங்க. அதானும் இல்லை, இக்காமத்தும் இல்லை. தொழுகையை பொறுத்த வரைக்கும் வந்து குத்துபா இருக்கணுமா, தொழுகை இருக்கணுமா? முதல்ல தொழுகை, ரெண்டாவது தான் என்ன குத்துபா. எங்கள் ஊர்லலாம் முதல்ல குத்துபா, ரெண்டாவது தான் தொழுகை. ஏன்னா தொழுகை முடிச்சுட்டா எல்லாம் வீட்டுக்கு போயிடுவான் அப்படின்னு சொல்லி முதல்ல குத்துபா பண்ணி ரெண்டாவது தொழுவாங்க. அது வந்து தப்பு, ரசூலுல்லாஹி வழிமுறைக்கு மாற்றமானது. அதே போல் இதில் சுன்னத்து என்ன அப்படின்னு சொன்னால், சுன்னத் தொழுகை இல்லை. என்ன ஈதுக்கு முன்னால் சுன்னத் தொழுகை இல்லை, 2 ரக்கா சுன்னத்துலாம் தொழுவாங்க. இப்போ அந்த பெருநாள் திடலில் வந்து உட்காந்துட்டு அது கிடையாது. தொழுகை எங்கே நடத்தணும் அப்படின்னு சொன்னால் திடலில். அதே போல் பாதைகளை மாற்றிக்கொள்வது, போகக்கூடிய நேரத்தில் ஒரு பாதை, வரக்கூடிய நேரத்தில் ஒரு பாதை நபி அவங்க வலியுறுத்தியது. அதே போல் சாப்பாடு, நோன்பு பெருநாளைக்கு இது ஒரு செய்தி, நோன்பு பெருநாளைக்கு வந்து சாப்பிட்டுட்டு போகணும், இப்போ ஹஜ்ஜு பெருநாளுக்கு வந்து சாப்பிடாம போகணும் அப்படின்னு. இதில் நோன்பு பெருநாளைக்கு வந்து சாப்பிட்டுட்டு போகிறது தான் ஹதீஸில் இருக்குது. ஹஜ்ஜு பெருநாளுக்கு வந்து சாப்பிடாம போகணும் அப்படிங்கிறது இல்லை. சரிங்களா? ரெண்டுக்கும் வந்து சாப்பிட்டுட்டு போய் கொள்ளலாம். அதே போல் ஜும்மா தொழுகை யாருக்கெல்லாம் கடமை இல்லை அப்படின்னு சொன்னால், பெண்களுக்கு கடமை இல்லை, வந்தால் நல்லது. அவங்க வந்து ஜமாத்துக்கு வந்து தொழுன்னு ஆசைப்பட்டாங்கன்னா சிறப்பு. சரிங்களா? ஆனால் பெண்களுக்கு கடமை இல்லை, அடிமைகள் அவர்களுக்கு கடமை இல்லை, முசாஃபிர் சஃபரில் இருப்பாங்கல்ல அவர்களுக்கு கடமை இல்லை. அதே போல் யாருக்கு நோயாளிகள் மறியல் அவர்கள் நோயாளிகளுக்கும் என்ன செய்யலை, இந்த ஜும்மா வந்து கடமை இல்லை. மற்ற எல்லாருக்கும் என்ன தான் இது கடமை தான். ஆனால் இவர்கள் 4 பேரும் விரும்பினா தொழுது கொள்ளலாம். ஒருத்தர் வந்து முசாஃபிராக இருக்கிறார், சஃபரில் இருக்கிறாரு, வந்து 4 நாள் ஆச்சு. ஆனால் அவருக்கு வந்து ஜும்மா வந்து நடக்குது ஒரு பள்ளியில், கிட்ட தான் இருக்குது பள்ளிவாசல், போகலாம், எல்லாமே செய்யலாம். ஆனால் இவர் வந்து தொழாமல் வீட்டிலே உட்காரக்கூடாது, அது சிறப்பு இல்லை. அவர் என்ன செய்யணும், போய் ஜமாத்தில் கலந்து கொள்ளணும். அதே போல் நேரத்தோடு போகணும். இந்த ஜும்மாவுடைய சில விஷயங்களை நான் சொல்கிறேன், சுன்னத்தான விஷயங்கள். நேரத்தோடு போகிறது சுன்னா. ரெண்டாவது பாங்கு, அதான் பாங்கு சொல்லுவாங்களே, பாங்கு சொல்கிறதுக்கு முன்னாலே போகிறது தான் என்ன ஏற்றமானது. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னாங்க, யார் வந்து ஜும்மா தொழுகைக்கு வரக்கூடிய நேரத்தில் பாங்கு சொல்லி இமாம் வந்து மிம்பரில் ஏறி குத்துபா ஆரம்பிப்பார், இந்த பாங்கு சொல்லிட்டாங்கன்னா வாசலில் 2 மலக்குமார்கள் நின்றுட்டு இருப்பாங்க. இவங்க தான் என்ன செய்வாங்கன்னா வருகை பதிவேடு, சரிங்களா? நாங்கள் அதை மாதிரி நம்ம ஆஃபீஸ் போகும்போது பண்ணுற மாதிரி இவங்க தான் என்ன செய்வாங்க, பள்ளிக்கு இவர் வந்திருக்காரு, ஜும்மாக்கு இவர் வந்திருக்காருன்னு சொல்லி 2 மலக்குமார்கள் நின்று எழுதிட்டே இருப்பாங்க. இவர் வந்திருக்காரு, இவருடைய மகன் இவர், இவருடைய மகன் இவர், எழுதிட்டே இருப்பாங்க. எப்போ வந்து பாங்கு சொல்லப்படுதோ, இமாம் மிம்பரில் ஏறி அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லி பாங்கு சொல்லிட்டாங்களோ, அத்தோட இந்த 2 பேர் என்ன செய்வாங்கன்னா மூடிட்டு பள்ளிவாசலுக்குள்ளே வந்து அமர்ந்துருவாங்க. இமாமுடைய குத்துபாவை கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அதற்கு பிறகு வரக்கூடியவர்களுடைய பெயர்கள் என்ன செய்யப்படாது, அந்த பதிவேட்டில் இருக்காது. இது ரொம்ப முக்கியமானது. நம்ம பாங்கு சொல்கிறதுக்கு முன்னாலே பள்ளிவாசலில் போய் அமர்ந்துறது நல்லது. அதே போல் இந்த ஜும்மாவுடைய நாளில் வியாபாரத்தில் என்ன செய்யக்கூடாது, ஈடுபட்டுறக்கூடாது. ஜும்மாவுடைய அந்த குத்துபா தொழுகை நேரத்தில் வியாபாரத்தில் ஈடுபடக்கூடாது, நேரத்தோடு போகணும். அதே போல் யாரையும் வந்து பிரித்து கொண்டு போகக்கூடாது. இன்னைக்கு பெரும்பாலான மக்கள் என்ன செய்வாங்கன்னா ரெண்டு தப்பு. ஒன்று வந்து பின்னாலே நம்ம போய் உட்காந்துருவோம், பின்னால் உட்காந்துட்டு வரக்கூடியவன் வந்து நமக்கு மேலே ஏறி போவான், இப்படியும் ஆக்கிடக்கூடாது. ரெண்டாவது நாமளும் என்ன செய்யக்கூடாதுன்னா ரெண்டு பேரை பிரித்து கொண்டு போகக்கூடாது. இது நபி அவங்க ஸல்லல்லாஹு அவர்கள் எச்சரித்த ஒரு செய்தி. அதே போல் பெர்ஃப்யூம் நறுமணம் அணிந்து கொள்வது சுன்னா, நல்ல ஆடை அணிந்து கொள்வது சுன்னா, குளித்து கொள்வது. அதே போல் இமாமுக்கு நெருக்கமாக அமர்ந்து கொள்வது சுன்னா. நெருக்கம்னா பக்கத்தில் இல்லை, முடிஞ்ச வரைக்கும் முதல் சஃபில் அமர்ந்து கொள்வது சுன்னா. அதே போல் சலாத்துல் ஹவுஃப், இது வந்து நிறைய விதமாக இருக்குது. பயத்தொழுகை, பயத்தினுடைய தொழுகை. பயத்தினுடைய தொழுகைனா எனக்கு சும்மா பயமாக இருக்குது அதனால் அப்படி இல்லை, போர் காலம் அல்லது போர் மாதிரியான ஏதாவது காலத்தில் வந்து தொழக்கூடிய ஒரு தொழுகை இருக்குது. இன்ஷால்லா அது பெரிய ஒரு வித்தியாசமாக வரும். 6 9 முறையெல்லாம் சொல்கிறாங்க இமாம்கள். 6 முறைன்னு சில பேர் சொல்கிறாங்க, 9 முறையாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை நம்ம இன்ஷால்லா இன்னொரு நாள் பார்ப்போம். இதில் வந்து தவறுகளை மட்டும் கடைசியாக சொல்லிக்கிறேன். தொழுகைக்கு போகக்கூடிய நேரத்தில் தொழுகை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் ஓடி போகக்கூடாது. பள்ளிக்கு உள்ளேயும் சரி வெளியேயும் சரி தொழுகை ஆரம்பிச்சிருச்சு ஓடி போகிறேன் அப்படின்னு சொல்லி ஓடியோ விரைந்தோ போகக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தொழுகை ஆரம்பிக்கப்பட்டு விட்டால் நீங்கள் விரைந்து செல்லாதீர்கள், கிடைத்ததை தொழுங்கள், தப்பி போனதை திரும்பி நீங்கள் என்ன செய்யுங்க, மீட்டிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தி சஹீஹ் புகாரி சஹீஹ் முஸ்லீமில் வருது. அதே போல் தொழுகைக்கு போகக்கூடிய நேரத்தில் வெங்காயம் பூண்டு இதை என்ன செய்யக்கூடாது, சாப்பிட்டுட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல செய்தி புகாரி முஸ்லீமில் வருது. கடைசியாக கூட்டு துவா, தொழுகை முடிஞ்சதுக்கு பிறகு, இதுவும் மசாலா தான், கூட்டு துவா இல்லை. ஆனால் இது தெளிவான தப்பு. என்னென்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்நாளில் 23 ஹிஜ்ரி 2லேருந்து தொழுகை ஆரம்பிக்குது. வாழ்நாள் மௌத்து வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு பிறகு துவா செஞ்சதே இல்லை. திருமணத்தில் துவா செஞ்சதே இல்லை. நபி அவங்க திருமணம் கலந்து கொண்டிருக்காங்க, திருமணத்தில் என்ன செஞ்சல, கூட்டு துவா செஞ்சது கிடையாது. தொழுகை முடிந்ததற்கு பிறகும் நபி அவர்கள் கூட்டு துவா செஞ்சது கிடையாது. ஜனாசாவுடைய தொழுகை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உங்களுடைய சகோதரர்களுக்காக நீங்கள் துவா செய்யுங்கன்னு சொன்னாங்க. ஆனால் நபி அவங்க நின்றுட்டு துவா செய்யலை. ஜனாசா அடக்கியதற்கு பிறகு அல்லது ஜனாசா தொழுது முடிந்ததனுடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட்டு துவா செஞ்சதில்லை. யுத்தம் நடந்துச்சு, பத்ர் யுத்தம், உஹத் யுத்தம்லாம் நடந்துச்சு. அதில் கூட நபி அவங்க என்ன செய்யலை. இன்னைக்கு உஹதுக்கும் பத்ருக்கும் போயிட்டு சில டிராவல்ஸ் என்ன செய்வாங்கன்னா அங்கே போய் உட்காந்து கூட்டு துவா செய்வாங்க.
அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போன சமயத்திலே நபி அவங்க தனியாக துவா செஞ்சாங்க. பத்ரில் போகக்கூடிய நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, கையேந்தி தான் தான் துவா செஞ்சாங்க. எல்லாரையும் கூப்பிட்டு ஆமீன்னு சொல்ல சொல்லி செய்யலை. அதனால் இந்த இடங்கள்ல வந்து கூட்டு துவா, தொழுகையை தான் நம்ம பேசுகிறோம். அதனால் தொழுகையில் வந்து கூட்டு துவா வந்து இல்லை. இது தெளிவான செய்தி, ஒரு ஆதாரமான செய்தி கூட இல்லை. அது என்ன நமக்கு சொல்லுவாங்கன்னா, காரணம் சொல்லுவாங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து என்ன துவா செய்கிறதுனே தெரியலை, அதனால் இமாம் வந்து என்ன செய்கிறாங்க, துவா செய்கிறாங்க, அவங்கெல்லாம் ஆமீன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை. அதை பாமர மக்களாக இருந்தாலும் கூட அவனுக்கு தெரியும் என்னென்ன தேவைன்னு அவனுக்கு தெரியும், அவன் அல்லாஹ்ட்ட கேட்பான், அதை கேட்டுக்கொள்ளலாம். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தொழுகை முடிந்ததற்கு பிறகு உட்கார்ந்து துவா செஞ்சதில்லை. திக்ருகளை சொல்லி தந்திருக்காங்க. சுப்ஹானல்லாஹ் சொல்கிறது, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், அது இல்லாத நிறைய துவாக்கள் தொழுகை முடிந்ததற்கு பிறகு சொல்லி தந்திருக்காங்க. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல கூட நீங்கள் வந்து துவா செய்யுங்கன்னு சொல்லலை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் துவா செஞ்சதில்லை. ஆனால் ஒருத்தர் தொழுகை முடிஞ்ச உடனே எனக்கு துவா செய்யணும்னு ஆசை இருக்குது அப்படின்னு சொன்னால் கேட்டுக்கொள்கிற தப்பில்லை. ஆனால் அதையும் வளமை ஆக்கிடக்கூடாது, இது வந்து வளமை அப்படின்னு சொல்லி ஆக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லி இமாம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க இன்ஷா அல்லாஹ். இதில் இன்னொன்று என்னென்னா, அக்கீதாவை பொறுத்த வரைக்கும் ஈமான், அக்கீதா இந்த மாதிரி விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து கருத்து வேறுபாடுகள் கிடையாது. கருத்து வேறுபாடுகள் இருந்துன்னா எப்படி கருத்து வேறுபாடு வரும்னா, அல்லாஹ் ஒருத்தனா ரெண்டு பேரா, இப்படி தான் கருத்து வேறுபாடு வரும். இதில் ஒன்றே ஒன்று தான் சரியாக இருக்கும், சரிங்களா? அல்லாஹ் ஒருத்தன் தான் அப்படிங்கிறது தான் சரி. அது இல்லாமல் மற்றது எல்லாமே தப்பு தான், 2ஓ 3ஓ 5ஓ 10ஓ. அக்கீதாவில் வந்து இது தெளிவானது. ஆனால் மசாயில்களை பொறுத்தவரை இது மசாயில்னே சொல்லுவாங்க, கருத்து வேறுபாடுகள் உள்ளது, இஃப்திலாஃப், கருத்து வேறுபாடுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்துலையுமே தொழுகையில் தொடங்கி சொத்துரிமையில் வந்து எல்லாத்துலேயுமே என்ன செய்யும், கருத்து வேறுபாடுகள் இருக்கும். இந்த கருத்து வேறுபாடுகள் தான் இஸ்லாத்தில் சஹாபாக்கள் காலத்துலேருந்தே இருக்குது. நபியவர்களோட இருந்து ஹதீஸ்களை கேட்டு, நபியவர்களை பார்த்து அரபு இலக்கணம் தெரிஞ்சு, கவாயித்து நஹு, சர்ஃப், இது மாதிரி இலக்கணங்கள் இதெல்லாம் தெரிஞ்சு அவர்களுக்கு மத்தியில் என்ன செஞ்சிச்சு, கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சு. அதுக்கு பிறகு இந்த கருத்து வேறுபாடுகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது, மறுமை நாள் வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நாம் என்ன செய்யணும்னா, அதை ஃபிக்கு படிக்கக்கூடிய நேரத்தில் எதெல்லாம் சிறந்ததோ அதை வந்து எடுத்துக்கொள்ளணும். நமக்கு ஏதாவது சந்தேகம் வருது, இல்லை இது இப்படி இருக்காது அப்படி இருக்காது அப்படின்னு நேரத்தில் நமக்கு தெரிஞ்ச நல்ல ஹதீஸ் துறை ஆழம் உள்ள ஒரு ஆலிம் நம்ம ஊரில் இருப்பார் அல்லது நமக்கு தெரிஞ்சவராக இருப்பார், அவர்கிட்ட என்ன செஞ்சு கொள்ளணும், கேட்டு தெரிஞ்சு கொள்ளணும். இப்போ அவருக்கு ஒருத்தர்கிட்ட ரெண்டு பேர்கிட்ட கேட்டிங்கன்னு வைங்களேன் பிரச்சனை. ஒரு வீடியோ யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்ப்பீங்க, குரோமில் போயிட்டு அதில் ஏதாவது செக் பண்ணுவீங்க, ரெண்டும் மாற்று கருத்து வரும். ஊரில் உள்ள இமாம் இன்னொன்று சொல்லுவார். அப்படின்னா உடனே இது கருத்து வேறுபாடு, ஒரே பிரச்சனையாக இருக்குது, அவன் ஒன்று சொல்கிறான் இவன் ஒன்று சொல்கிறான், இப்படி போயிடக்கூடாது. நாம என்ன செய்யணும்னா இந்த ரெண்டையும் எடுத்து உங்களுக்கு நல்ல பரிச்சயம் உள்ள அந்த இமாம்கிட்ட கொடுங்க, இவங்க இப்படி சொல்கிறாங்க, இவங்க இதில் உங்களுக்கு விளக்கம் என்ன? ஏன்னா நமக்கு வந்து அரபுடைய புலமை நமக்கு தெரியாது. தமிழில் தான் நாம் என்ன செய்வோம், ஹதீஸை படிப்போம். அரபில் அந்த ஒரு வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் இருக்கும், அல்லது சில ஹதீஸ்கள் நமக்கே தெரியாமல் இருக்கும். நம்ம ஒரு 10 புக்கு படித்தா கூட 11வது ஒரு புக்கும் எங்கேயாவது இருக்கும், அதில் ஒரு ஆதாரபூர்வமான செய்தி இருக்கும், அதை வச்சு அவங்க பின்பற்றலாம். அதனால் நமக்கு யார் தெரிஞ்ச இமாமோ உலமாக்கள் இருக்காங்களோ அவர்கள்ட்ட என்ன செய்யலாம், கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். அதை பின்பற்றுறதுல தப்பு இல்லை. அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, ஒரு ஆய்வாளர் ஒரு தீர்ப்பு சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், ஆய்வு செஞ்சு ஒரு தீர்ப்பு சொல்கிறாருன்னா அவர் தப்பாக சொன்னால் ஒரு நன்மை, அவர் தப்பாக சொன்னால் ஒரு நன்மை, சரியாக செஞ்சால் ரெண்டு நன்மைன்னு சொன்னாங்க. இதில் நபி அவங்க பாவம்னு சொல்லலை, தப்பாக செஞ்சால் அவருக்கு பாவம், அவருக்கு நரகத்தில் தண்டனை உண்டு இப்படி சொல்லலை. தப்பாக அவர் முடிவெடுத்துட்டாருன்னா ஒன்று, சரியாக முடிவெடுத்தால் ரெண்டு, டபுள், இதுதானே தவிர இதில் வந்து சண்டை போட்டு சகோதரத்துவத்தை பிரிக்கிறது வந்து இஸ்லாத்தில் இல்லாத ஒரு காரியம். அதை நம்ம தவிர்த்து கொள்ளலாம்.